கருப்பசாமி மறுபடி pollachi வச்சுப்பா. pollachi கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டாமானே. சுற்றி பார்த்ததில் கருப்பசாமி எனக்கு நல்லா எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறோம் அப்படி தானே. அதில் கருப்பசாமி நல்லபடியாக எனக்கு கடன் இல்லாமல் நிம்மதியாக எனக்கு அமைச்சு கொடுத்துடணும். கட்டாயம் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன், போய் காலில் வந்துட்டு வா. விவசாயம் அப்படின்னு போய் பார்க்கும்போது விவசாயத்தில் என்ன பண்ணலாம்,
பீட்ரூட் அந்த மாதிரி.
போடலாம், தாராளமாக ஆரம்பிக்கலாண்டாமானே. அதெல்லாம் கார்த்திகை ஜோதிக்கு முன்னாடி ஆரம்பிச்சிரு. நான் அதுக்குண்டான வேலையும் கருப்பசாமி உனக்கு நடத்தி கொடுத்து கட்டாய விவசாயம் நடத்தலாம். அதுக்குண்டான வாய் உன்னி நாளையிலேருந்து எல்லாமே வெற்றிதான். அதே மாதிரி கடனோட தொந்தரவு இல்லாமல் சீக்கிரமாக ஆடி அமாவாசை வர்றதுக்குள்ளே உனக்கு நான் அந்த கடன் சுத்தமாக ஜீரோ பண்ணி கொடுத்து உனக்கு ஆர்டரும் புதுசு புதுசாக வந்து நல்லபடியாக உருவாக்கி கொடுத்துறேன். உனக்கு வாரிசும் கருப்பசாமி அடுத்த 40 நாள் உருவாக்கி கொடுத்துறேன். அப்படி அமைச்சா போதும்ல, கூடவே வரம்போ.
பெயிண்டிங்.
எப்படிட்டாமானே?
பெயிண்ட்.
அப்படியா? அதுவும் போடலாண்டாமானே, அதுவும் பெயிண்ட்டும் ஜாயின் பண்ணலாம். அதனால் அதையும் ஆர்டர் பண்ணிடு. நான் கருப்பு கூடவே வரம்போ. வியாழக்கிழமைக்கு என்னை வந்து பார்க்கணும். கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சுப்பா. திருப்பூர் கருப்பசாமி நீ பார்த்து யாரை கூப்பிட சொன்னீங்கனாலும் சரி. அதனால் கருப்பசாமி பழைய கம்பெனிக்கே போயிடலாமா, இல்லை புதுசாக ஒரு நல்ல இடம் தான் எனக்கு அமையுமா, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. அதனால் கருப்பசாமி எனக்கு புதுசாக நீ எதிர்பார்த்தது போல் ஒரு நல்ல தொழில் உனக்கு நான் அடுத்த 3 நாள்லேருந்து உனக்கு தொழில் அமைச்சு கொடுத்துறேன். அதே போல் யார் 1000 பேர் பேசினாலும் சரி, கருப்பசாமி உனக்கு நான் தாயும் தகப்பனாக இருக்கேன். உனக்கு வருமானம் எந்த இடைஞ்சல் இல்லாமல் கருப்பன் காப்பாற்றி கொடுத்து நோய் நொடி இல்லாமல் உனக்கு சரி பண்ணி கொடுத்தா போதுமா?
ம், சரி சாமி.
நான் அமைச்சு கொடுத்துறேன்.
அப்புறம் சொல்லியிருந்தேன் சாமி, இந்த மாலை போடுறது சபரிமலைக்கு.
தாராளமாக போடலாண்டாமானே. நான் கருப்பசாமி 18ஆம் படி கூடவே இருக்கேன். நீ கேட்டதை விட கார்த்திகை 1ஆம் தேதியே போட்டுடலாம்.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
சரியா? 1 48 நாள் இல்லாமல் தான் 90 நாள் அப்படியே பண்ணிடு.
சரி சாமி, 48 நாள் தான் போகணும்.
இந்தா இதை நீ பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு. உன்னோட தாய் எங்கே? குடும்பம் ரெண்டாகி போச்சா?
இல்லை
ஆகி போச்சா இல்லையா? கூப்பிட அவளை. இது யாரு? அப்புறம் ஏன் வரல?
அவன் அடிக்கிறானா சாமி.
யார் அடிக்கிறா? நான் அதை அடிக்கிறதெல்லாம் கேட்கல. நான் காலுக்கு கால் பிரச்சனை தீரணுமா இல்லையா? அப்புறம் எதுக்கு மறுபடியும் அடிக்கிறான்னு அங்கே போயிருக்க, இங்கே வந்து அடிக்கிறானா?
இல்லை, அவங்க கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கூட்டிகிட்டு போய்
சரி, அந்த பஞ்சாயத்து அப்புறம் வச்சுக்குவோம். உனக்கு முதல் கால் பிரச்சனை தீர்த்துருவோம். சரியா? இந்தா 3 நாளைக்கு பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளி. காலுக்கு தேய்க்கணும். சரியா? நான் காலுக்கு தேய்க்கும் போது அடுத்த வாரம் வரும்போது காலில் பிரச்சனை இல்லாமல் உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துறவா. பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிக்க சொல்லிடு. நான் கூடவே வரம்போ.
சாமி, இப்போ நான் வெயிட் பண்ணி வேலைக்கு போகட்டுங்களா?
இல்லை எங்கேயாச்சும் இப்போ முயற்சி பண்ணி போய் போகட்டுங்களா வேலைக்கு?
நீ தாராளமாக போகலாமாண்ணே.
ஆ சரிங்க சார்.
நீ முயற்சி எடுத்து கண்டிப்பாக உனக்கு அமைச்சு கொடுத்துறேன்.
சரிங்க சார்.
கருப்பசாமி மறுபடி எந்த ஒரு குண்டடம் போயிடுச்சுப்பா, குண்டடம். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டாமானு. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் கருப்பசாமி நம்ம ஒரு பக்கம் ஏமாந்துட்டோம். அதே போல் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக அந்த பணத்தை குடுமையை பிடிச்சி வாங்கிடலாண்டாமானு. அதை பற்றி நீ பயப்படவே வேணாம். ஆனால் அவன் வந்து இல்லைன்னு சொல்லியிருந்தாலும் கூட பரவாயில்ல, ஆனால் அவன்கிட்ட பணம் சேஃப்டி பண்ணி வச்சுருக்கேன், அது தெரியுமா?
சொல்லியிருக்காங்க. இருக்கிறது
ஆனால் சேஃப்டி பண்ணி தான் வச்சுருக்கேன். அதனால் கருப்பசாமி ஒருத்தங்கிட்ட ஏமாத்துனா பரவாயில்ல, அதனால் எல்லாத்துக்கிட்டையும் ஏமாற்றிட்டேன். யாருக்கிட்ட ஏமாத்தினாலும் சரி, நீ என் காலடி வந்து விழுந்திருக்க, உனக்கு நான் வசூல் பண்ணி கொடுத்து நான் கருப்பசாமி உனக்கு காப்பாற்றி கொடுத்து டீ கடையும் உனக்கு நல்லபடியாக பேக்கரி நல்லபடியாக ஓட்டி கொடுத்தா போதுமா? போய் காலில் விழுந்துட்டு ஓடு. குறைஞ்சது 6 மாதம் ஆயுண்டாமான. 6 மாதத்துக்குள்ளே ஏதோ ஒரு வழியில் உனக்கு பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 3 அமௌண்ட்டாக பிடிச்சி ஏதோ ஒரு ரூபத்தில் வாங்கிடலாம். ஆனால் உங்கள்கிட்ட மறுபடியும் பணம் கேட்குற மாதிரி வருவேன், வந்தாலும் அதுக்கும் சரின்று. ஆக மொத்தம் சின்ன மீனை போட்டு பெரிய மீன் பிடிக்கிற மாதிரி. ஆக மொத்தம் நீ வந்து பகச்சுக்கு மட்டும் வேணாம். கருப்பே 6 மாதத்தில் கட்டாயம் உனக்கு வாங்கி கொடுத்துருவேன். அது வரைக்கும் அமாவாசை பௌர்ணமிக்கும் தவறாமல் எனக்கு மாலையை மட்டும் கொண்டாந்து கொடுத்துடணும். அதே மாதிரி உனக்கு தொழில் நல்லபடியாக இன்னையிலேருந்து ஓட்டி கொடுத்துட்றேன்.
தொழில் கஷ்டமாகவே இருக்குங்க.
அதனால் அடுத்து இன்னையிலேருந்து ஓட்டி கொடுத்துறேன். இருக்கிறத பூரா அங்கே வலிச்சு அங்கே போட்டோம், சரியா? நாளையிலேருந்து உனக்கு போடுற முதல் வீண் போகாமல் உனக்கு தொழிலை நல்லபடியாக ஓட்டி கொடுத்துறேன், பணத்தையும் உனக்கு வசூல் பண்ணி கொடுத்துறேன்.
ஆப்போசிட்டில் வேறு ஒரு கடை போட்டாங்க வியாபாரம்.
அப்படியா? இந்த நான் கொடுக்குற கனி நாளாக மட்டும் அறுத்து போட்டுரு. நான் கருப்பசாமி அது ரொம்ப நாள் நீடிக்காது, மாற்றி உருவாக்கி கொடுத்துறேன்.
நம்மகிட்ட இருந்த ஆளுகளும் வெளியே போயிட்டாங்க.
அப்படியா?
4 வருஷம் 5 வருஷம்.
சரி, அப்போ வியாழக்கிழமை வரைக்கும் போகிற. வியாழக்கிழமை மணிக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடும். இன்றைக்கி பணத்துக்கு மட்டும்தான் உத்தரவு, கண்டிப்பாக உனக்கு வாங்கி கொடுத்துறேன். கருப்பசாமி மறுபடி தாராபுரம் போயிடுச்சுப்பா, தாராபுரம். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சுற்றி பார்த்ததில் கருப்பசாமி எனக்கு ஒரு நல்ல தீர்ப்பை சொல்லணும், கிட்டவா, அப்படி தானே? அதனால் கருப்பசாமி உனக்கு வெள்ளாமையில் புதுசாக குத்தகைக்கு பிடிக்கிற மாதிரி உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா? அதனால் புதுசாக குத்தகைக்கு பிடிச்சிருவோம். அதே மாதிரி போன பொருள் நட்டமாகி போச்சுன்னா வருத்தப்பட வேண்டாம். அதை விட உனக்கு நல்ல வருமானம் வர்ற மாதிரி உனக்கு உருவாக்கி கொடுத்து பசங்களுக்கு எந்த ஆபத்து இல்லாமல் கருப்பன் காப்பாற்றி வாகனத்தையும் நல்லபடியாக ஓட்டி கொடுத்தா போதும்ல. அதனால் வெள்ளாமையிலேயே வருமானம் வந்துடும், வாகனமும் வந்துடும், யாருக்கு நோய் நொடி இல்லாமல் காப்பாற்றி கொடுத்துட்டாமானே. அதெல்லாம் பயப்பட வேணாம். பசங்க 2 பேரும் எங்கே இருக்கான்?
ஒரு கர்நாடகா போயிட்டு ஒருத்தங்க இருக்காங்க.
அவன் எப்போ வருவான்?
இன்னும் 10 நாள் வந்துடுவாங்க. 10 நாள் வந்துடுவாங்க.
10 நாள் வந்துடுவான். ஒன்றை கொண்டுட்டு போய் அவனுக்கு கொடுத்துரு, பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிக்க சொல்லி கொடுத்துரு.
சரி சரிங்க. சரி.
ஒன்றை கொண்டுட்டு போய் நீ பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு. எந்த குழப்பம் இல்லாமல் அமைச்சு கொடுத்துட்றேன். அடுத்த வாரம் என்னை வந்து பார்த்துட்டு போ.
கருப்பசாமி மறுபடி காங்கயம் போயிடுச்சுப்பா. காங்கயம் ஆர்ஓ சர்வீஸ் அப்பா. அதனால் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக உனக்கு ஆர்டர் வரணும். அதனால் இன்னும் ஒரு 13 நாள் பொறுத்துக்க.
சரி சாமி.
அதுக்குள்ளேயே இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி அமைக்க வேண்டியதெல்லாம் நிறையா இருக்குது.
சரி சாமி.
மாற்றி அமைச்சு உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். அதே மாதிரி ஒன்று திருட்டு போயிடுச்சான் அதானே?
ஆமாம் சாமி. ஆமாம்.
அதனால் திருட்டு போனது வந்து பொருள் கிடைக்குமா? கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான்.
சரி சாமி.
அதனால் கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு வேணால் அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரி சாமி.
அதனால் கருப்பசாமி அடுத்த 30 நாளுக்குள்ளே ஆள் ஆறுன்னு உனக்கு கண்டுபிடிச்சி ஒரு விபத்தில் ஒரு கால் மட்டும் ஒடியும்.
சரி சாமி.
அப்படி உனக்கு காட்டுனா போதுமா?
போதும் சாமி. தண்டனை கொடுத்தா போதுங்க.
கொடுத்தா போதுமில்ல. கண்ணுக்கு காட்டுற பொருள் வராதுரமான.
சரிங்க.
அதனால் அது ஒரு பக்கம்.
சரி சாமி.
அதே மாதிரி குடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் சிக்கல் இருக்கா இல்லையா?
ஆமாம் சாமி. ஆமாங்க சாமி.
அந்த குடுக்கல் வாங்கல்ல இருக்கிற சிக்கலையும் கருப்பசாமி உனக்கு தீர்த்து கொடுத்து நிம்மதியாக, உன் மனைவி தானே, அதனால் உனக்கு அந்த சிக்கல் இல்லாமல் உனக்கு தீர்த்து கொடுத்து அந்த வசூல் பண்ணி கொடுத்தா போதுமா?
ஆமாம் சாமி. போதும் சாமி.
போய் காலில் வந்துட்டு வா. அதே போல் கருப்பசாமி உனக்கு வந்து சிக்கல் இல்லாமல் உனக்கு தீர்த்து கொடுத்து எல்லாரும் போல் நல்லபடியாக இருக்கணும். அதையும் கருப்பை உனக்கு உருவாக்கி கொடுத்து நிம்மதியாக உனக்கு தொழிலும் கொடுத்துறேன், வருமானத்தையும் கொடுத்துறேன். அதே போல் வசூல் பண்ணி இடைஞ்சல் இல்லாமல் கருப்பை காப்பாற்றி கொடுத்துறேன். இந்தா இதை உன் மனைவிக்கு கொடுத்துரு. அதை கொண்டு நிலவாசப்படியில் கட்டி விட்டுரு.
சரி சாமி. சரி சாமி.
உனக்கு ஆர்டர் வந்துடும், மனைவிக்கு வசூலாயிரும். அதே மாதிரி அவனுக்கு தண்டனை கொடுக்கணும். இதை நாளை அறுத்து, எனக்கு தெரியாது யாராக இருந்தாலும் கண்ணுக்கு காட்டிடு அப்படி நாளை அறுத்து மட்டும் உன்னோட இருப்பிடத்தில் போட்டுரு.
சரிங்க. சரிங்க.
உனக்கு நான் கருப்பசாமி தக்க தண்டனை உனக்கு கூப்பிட்டு கொடுத்துறேன். போ.
சரி, சந்தோஷம் சாமி.
கருப்பசாமி மறுபடி சத்தியமங்கலம் முயற்சிப்பா. சத்தியமங்கலம் குடும்பத்தில் எல்லாம் நல்லபடியாக தொழில் அமைச்சு கொடுத்து மகனுக்கு ஒரு வழி பண்ணி கொடுத்து நிம்மதியாக எனக்கு வாழ வச்சு கொடுக்கணும். குடும்பத்தில் ஒரு அமைதி இல்லாமல் போயிட்டுக்குது, அப்படியே இல்லையா? அதனால் கருப்பசாமி உனக்கு குடும்பத்தில் உள்ள சிக்கலெல்லாம் தீர்த்து கொடுத்து நல்லபடியாக கருப்பன் காப்பாற்றி நோய் நொடி இல்லாமல் உனக்கு வாழ வச்சு கொடுத்தா போதுமா? அதனால் நீ என்ன பண்ணுற அப்படின்னா, எனக்கு வந்து நான் கொடுக்குற கனியை அறுத்து புழிஞ்சு வீடு வாசலெல்லாம் தொளிச்சு விடணும். என்னோடய குதிரை வந்து உன் வாசப்படி வரைக்கும் தான் போயிருக்கு. அதனால் கனியை தொளிச்சு விட்டுறணும். இதை கொண்டு நீ கிட்டவா, அதுக்கு தான் இப்போ சொன்னேன். அதை வந்து அமைதி இல்லாமல் இருக்குதுன்னு என்ன அர்த்தம்? அதனால் கருப்பசாமி உனக்கு நான் சேர்த்தி வைக்கிறதெல்லாம் வச்சுருவேன். மொதல் வீடு சுத்தம் இல்லை, அதனால் வீட்டை போய் அறுத்து புழிஞ்சு தொளிச்சு விட்டுரு. இந்தா இதை கொண்டு நிலவாசப்படியில் கட்டி விட்டுறணும். கருப்பசாமி எனக்கு எப்படியாவது எனக்கு சேர்த்தி வச்சிடணும். அதனால் போய் கொஞ்சம் காலம் ஆகி போச்சு, கொஞ்ச காலம் ஆகிப்போச்சு. அதனால் எனக்கு சேர்த்தி வச்சிடணும் அப்படின்னு நிலவில் கட்டி விட்டுரு. இதை புழிஞ்சு தொளிச்சு விட்டுரு. தொளிச்சு விட்டுட்டு வர்ற வியாழக்கிழமை அன்னைக்கு எனக்கு மாலையம்பாட்டில் எனக்கு வந்து வாங்கிட்டு வா, சரியா? வியாழக்கிழமை இத்தனை நாளில் வந்துடுவேன் அப்படின்னு நான் சேர்த்தி வச்சிட்றேன் அப்படின்னு உனக்கு நாளும் டைமும் உனக்கு குறித்து கொடுத்துறேன். அப்படி அமைச்சா போதும்ல? நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்துறேன்.
கரெக்டாக வழுக்கி சொல்லுது.
வேலைக்கு
அதையும் உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன். இந்தா நீ 2 நாளைக்கு பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிருப்பா, உடம்பு தொந்தரவு இல்லாமல் உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துறேன். கருப்பசாமி மறுபடி coimbatore வச்சுப்பா. coimbatore எல்லாம் மறுபடியும் காலில் விழுப்பா. எனக்கு இப்போ கேஸ் பிரச்சனை தீர்த்து கொடுக்கணும். நாளைக்கு கேஸா? நாளைக்கு. அதனால் கருப்பசாமி கிட்டவா, அதில் தீர்ப்பு அப்படின்னா நம்மளுக்கு தான்.
சரி
அப்படி தீர்ப்பு மாறி வர்ற மாதிரி இருந்தால் மறுபடியும் தள்ளி போட்டுருவேன். அதனால் நீ அதெல்லாம் பயப்படாத. கேஸ் என்னைக்கு வந்தால் நமக்கு தான் தீர்ப்பு. அதனால் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக உனக்கு அதை நல்லபடியாக அமைச்சு கொடுத்துறேன். பார்க்குற இடம் எல்லாமே வந்து தள்ளி தள்ளி போயிட்டுருக்குது. வியாபாரத்துக்கு எதுவுமே கண்ணுக்கு சிக்க மாட்டேங்குது. பொருளாதாரமும் பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதனால் கருப்பசாமி உனக்கு பொருளாதாரமெல்லாம் இதை பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளி, பொருளாதாரமெல்லாம் எந்த நெருக்கடி இல்லாமல் கருப்பன் காப்பாற்றி கொடுத்துறேன். வியாபாரமும் உனக்கு அடுத்த வாரத்துலேருந்து உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். இந்தா எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து வைக்கணும். எல்லாத்தையும் கருப்பை சேர்த்து வச்சுறேன்.
பேத்திக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லை மகன் பிள்ளைக்கு.
இதை பகுதியை சாப்பிட வச்சிரு, பகுதியை தலையை சுற்றி வீசிடு. நான் சரி பண்ணி கொடுத்துறேன். போ. அடுத்த வாரம் என்னை வந்து பார்த்துட்டு போ.
சரி.
ஞாயிற்றுக்கிழமை பார்த்துக்கா.
வியாழக்கிழமை மணிக்கு வரணும். நாளைக்கு வந்து கேஸ் எப்படின்னு பார்த்துட்டு வியாழக்கிழமை என்னை வந்து பார்த்துட்டு போ.
இல்லையா பையனும் சாமி அதை இந்த சைக்கிள் ஓட்டுறதுல மெயினாக இருக்கிறானுங்க. டெல்லியெல்லாம் போயிட்டானுங்க. போயிட்டு இப்போ ஒரு மாதத்துக்கு வரமாட்டோம்னு போகிறானுங்க.
காஷ்மீர் போயிருக்காங்க இப்போ.
இந்த சைக்கிள் கோஷ்டியில் ஒரு 10 பேர் இப்படி போய்
போயிட்டாரு வந்துடுவேன். கன்னியாகுமரி வந்தால் வருவாங்க.
சரி, எந்த இடம் இல்லாமல் கருப்பன் கூடவே இருக்கிறேன் போ, நான் காப்பாற்றி தரேன் போ.
வந்து போகிறாங்க. சரி.
கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சுப்பா. திருப்பூர் எனக்கு பணத்தை வசூல் பண்ணி கொடுத்துடணும். இருக்கிற வீடு வந்து சரியில்லை, அதனால் வந்து சீக்கிரமாக இடத்த மாற்றணும். அதனால் மாற்றுறதுக்கு உண்டான வழியும் அமைச்சு தரணும். அதனால் எனக்கு பழைய ஞாபகங்கள் எல்லாம் வந்துக்கிட்டே இருக்குது, வந்துட்டு இருக்குதா இல்லையா? அதனால் எனக்கு பழைய ஞாபகங்கள் இல்லாமல் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்து, அதே மாதிரி அந்த இடத்துல இருக்க வரைக்கும் உனக்கு எந்த இடைஞ்சலும் இல்லாமல் சரி பண்ணி கொடுத்து சீக்கிரமாக பணத்தை வாங்கி கொடுத்தா போதுமா? போய் காலில் வந்துட்டோம். நம்மளோட எதிர்பார்ப்பு போலேயே உனக்கு நல்லபடியாக கருப்பசாமி ஒரு வாய்ப்பு அமைச்சு கொடுத்து எல்லாரும் போல் கருப்பசாமி உனக்கு நிம்மதியாக வாழ வச்சு அதுலேருந்து உனக்கு ரிலீஸ் பண்ணி கொடுத்தா போதுமில்ல? நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு தரேன். எந்த இடைஞ்சலும் இல்லாமல் சரி பண்ணி கொடுத்துறேன். இது ஆளுக்கு ஒன்று பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிடணும். சரியா? யார் யார் நான் அமைச்சு கொடுத்துறேன் போ.
அம்மா நான் வந்து வேலைக்கு போனால் நிம்மதியாக செய்ய முடியல சாமி. ஏதோ குழப்பம்.
அதுக்கு தான் நான் இப்போ கனி கொடுத்துருக்கேன். எந்த குழப்பம் வராது. அடுத்த வாரம் என்னை வந்து பாரு. அந்த இடத்துலேருந்து பணத்தை 3.5 லட்சத்தை வாங்க வரைக்குமே கவனமாக இருக்கணும்.
2.5 லட்சம்
நீ கேட்டது போல் உனக்கு அந்த வீட்டிலேருந்து வரக்க வரைக்குமே பிரச்சனை வரத்தான் செய்யும். அதனால் பழைய பிள்ளைகளோட ஞாபகங்களும் உனக்கு வரும், வருது இல்லையா? அதனால் உனக்கு அந்த பிரச்சனை இல்லாமல் உனக்கு சரி பண்ணி கொடுத்துறேன். தேய்ச்சி குளிச்சுட்டு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை என்னை வந்து பாரு, கூடயே வரம்போ
இது வந்து அரைச்சி தேய்ச்சி குளிச்சுட்டு பாதி சாப்பிட்றது. இது வந்து வீட்டில்.
வீட்டில் வச்சுக்க. கருப்பசாமி மறுபடி coimbatore வச்சுப்பா. coimbatore கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சுற்றி பார்த்ததில் கருப்பசாமி அப்பப்போ எனக்கு வந்து நெஞ்சு வலிக்குது, வலிக்குது இல்லையா? அதனால் கருப்பசாமி அதுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வு வேணும், ஒரு நல்ல தொழில் வேறு ஒன்று வேணும், அப்படி தானே? அதனால் ரெண்டும் கருப்பசாமி அமைச்சு கொடுத்துறேன். கிட்டவா.
இதை கொண்டுட்டு போய் பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு. எந்த இடைஞ்சல் இல்லாமல் கருப்பசாமி எந்த பிரச்சனையும் வராது. உனக்கு குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையை நினச்சா உனக்கு பகுதி நோய் வந்துடும். அப்படி தானே? நீ எதுவுமே கவலைப்பட வேண்டாம், அதை நான் பார்த்துக்கிறேன். இந்தா இதை நீ வச்சுக்க.
சரி சார்.
இன்னும் ஒரு தை மாதம் வரைக்கும் பொறுமையாக இரு.
சரி.
உன் கண்ணுக்கு வேலையும் காட்டுவேன், எல்லாம் அமைச்சு கொடுத்துறேன். அப்படி அமைச்சு கொடுத்தா போதுமில்ல, நான் கூடவே வரம்போ.
ஆமாங்க. வீடு கட்டுறது சாமி.
வீடு கட்டுறதுக்கு வந்து உனக்கு நான் கருப்பை அமைச்சு தரணும் போன முதல் தொழில், இரண்டாவது வீடு, எல்லாம் கருப்பசாமி தொலாவி அமைச்சு கொடுப்பேன்.
சரி
முதல்ல நோய் நொடி இல்லாமல் காப்பாற்றணும், அதையும் காப்பாற்றி கொடுத்துறேன். அதனால் நீ அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை என்னை வந்து பார்த்துட்டு போ.
சரி சரி. அந்த இடத்துல கட்டலாங்களா?
அதே இடத்துல கட்டலாம் போ.
சரி சரி.
கருப்பசாமி மறுபடியும் மேட்டூர் வச்சுப்பா. மேட்டூர் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்தனா, சுற்றி பார்த்தல கருப்பசாமி இந்த டைம் தவறாமல் எனக்கு ஒரு வேலை வாங்கி கொடுத்துடணும். அப்படி தாண்டமான. அதனால் இந்த டைம் தவறாமல் உனக்கு வேலையும் வாங்கி கொடுத்து எனக்கு நோய் நொடி இல்லாமல் நல்லபடியாக கருப்பசாமி வாழ வச்சு கொடுத்து எல்லாரும் போல் கருப்பசாமி எனக்கு காப்பாற்றி கொடுக்கணும். கட்டாயம் காப்பாற்றி கொடுத்துறேன். போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதனால் இந்த டைம் எழுதுகிற எக்ஸாமுக்கும் வேலைக்கும் பஞ்சம் இல்லாமல் கருப்பன் காப்பாற்றி கொடுத்துருவேன். சரியா? குடும்பத்திலையும் எந்த சிக்கல் இல்லாமல் உன்னை எழுத போகிறதுக்கு, சரியா?
சாமி எழுதணுங்களா? எழுதி.
எழுதுறதுக்கு முடியும் அப்படின்னா அதையும் வாங்கி கொடுத்துறேன். அப்படி இல்லை அப்படின்னா எழுத போகிறதுல உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்துருவேன். இந்தா 2 நாளைக்கு பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு. உனக்கு குழப்பம் இல்லாமல் நிம்மதியை உனக்கு வாழ வச்சு குடும்பத்தில் சிக்கல் இல்லாமல் உருவாக்கி கொடுத்து நோய் நொடி இல்லாமல் சரி பண்ணி கொடுத்தா போதுமில்ல, நான் கருப்பை காப்பாற்றி கொடுத்துறேன் போ.
சாமி, பையனுக்கு என்ன அடிக்கடி உடம்பு சரியில்லாத போகுது சாமி.
இப்போ அதுக்கு தான் சொன்னேன் நோய் நொடி இல்லாமல் காப்பாற்றி கொடுத்துறேன்னு.
ஆ
அதனால் பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு, கூடவே வரம்போ.
ஆ.
கருப்பசாமி மறுபடியும் மேட்டுப்பாளையம் வச்சுப்பா. மேட்டுப்பாளையம் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தானா, சுற்றி பார்த்ததில் கருப்பசாமி நம்மளோட எதிர்பார்ப்பு போலயே நமக்கு வந்து பணம் நாளைக்காவது தவறாமல் கிடச்சிருமா? அதான் உன் கேள்வி. என்னோடய ஆலயத்தை மட்டும் ஒரு சுற்றி சுற்றிட்டு வா, அதுக்குள்ளே பார்த்துட்டு வந்துடுறேன். அதனால் கருப்பசாமி இப்படித்தான் அவனும் சுத்த விடுறேன், அப்படி தானே? அதனால் இப்படித்தான் அவனும் சுத்த விடுறேன். அதனால் நாளைக்கு வந்து கொடுத்துட்றேன்னு இருக்கேன். ஆனால் பணம் கையில் தான் இருக்குது, கண்டிப்பாக கையில் இருக்குது.
சரி சாமி.
நாளைக்கு ஒரே வாய்ப்பு தாண்டாமானே.
சாமி பணம் இருக்குதுங்கிற சாமி, கொடுக்கறக்கு வாய்ப்பு இல்லைங்க சாமி.
நானே சொல்கிறேனே, 20 லட்ச ரூபா கையில் வச்சுருக்கேன்.
சரி சாமி.
அப்படிங்கும்போது உங்களை வந்து வேணும்னே சுத்த விடுறேன்.
சரி சாமி.
கடைசிக்கும் முதலுக்கும் இதுதான்.
சரி சாமி.
நாளைக்கு வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா, கேளு, கொடுத்தா பார் அப்படின்னா வியாழக்கிழமை மணிக்கு எனக்கு ஒரு பறவை, அதே போல் வரமிளகா ஒரு 3 கிலோ வாங்கிட்டு வா.
சரி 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 சாமி. சரி சாமி. சரி சாமி.
அவன் நீ போக வேணாம், பணத்தோடு உன்னோட வீட்டுக்கே வந்துடுவேன் அடுத்த டைம்.
சரி சரி சாமி. சரி
அதுக்கப்புறம் நீ போய் கேட்கவே வேணாம். நாளைக்கு ஒரு நாள் மட்டும் போய் கேளு, அதுக்கப்புறம் நீ கேட்க வேணாம்.
சரி சரி
அதே மாதிரி உனக்கு ஆர்டர், உனக்கு நான் கருப்பசாமி பிடிச்சி கொடுத்துட்றேன்.
சரி சாமி. மைக்கு ஏதாவது ஒன்று ரெண்டு வர முடியும் சாமி.
நான் தான் சொல்லிட்டேனே, ஆர்டர் வந்து
செலவுக்கு சாமி ஏதோ மைசூர் ஒன்று ரெண்டு ஆர்டர் வாங்க சாமி, இங்கே சுத்தமாக வேலை இல்லை.
நான் தான் உனக்கு சொல்லிட்டேன், நான் உனக்கு ஆர்டர் பிடிச்சி கொடுக்குறேன்.
சரிங்க
ஆர்டர் பிடிச்சி கொடுத்து அதே மாதிரி இங்கே கடையும் நல்லபடியாக உனக்கு ஓப்பன் பண்ணுற மாதிரி அந்த பழைய பணத்தை அந்த பணத்தையும் உனக்கு வாங்கி கொடுத்து உனக்கு நிம்மதியாக கருப்பேன் காப்பாற்றி கொடுத்து ஒரு வாய்ப்பு அமைச்சு கொடுக்குறவன் கிட்டவன்.
சாமி. ஆ சாமி, ஆ சாமி.
நீ கேட்டது போலயே ஒரு வாய்ப்பு அமைச்சு கொடுத்துறேன்.
சாமி
நாளைக்கு கேட்டுட்டு வந்துட்டு எனக்கு தகவல் சொல்.
சாமி மைசூர் ஆர்டர் ரெண்டு மூணு டைம் கேட்டு சாமி, வேறு இடத்துல எடுத்து.
இப்போ முழு முயற்சியே பணம் 30 லட்ச ரூபா வாங்குறதுல தாண்டாமான இருக்கேன். அதனால் நாளைக்கு பாரு, வியாழக்கிழமையிலேருந்து உனக்கு ஆர்டர் நான் பிடிச்சி தரேன் போ. நாளைக்கு இதை போய் பார்த்துட்டு வந்துட்டு எனக்கு சொல். அதனால் நம்ம போய் தங்கி இருக்கலாமா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
சரி
தேவையில்லாமல் அவன் வீட்டில் நீ எதுக்கு காத்துட்டு கிடக்க? அதனால் நீ அதெல்லாம் வேணாம்.
சாமி, நீங்கள் என்னை அவ்வளோ உயிரை கொடுத்து காப்பாற்றி கொடுத்து நீங்கள் நான் இன்னைக்கு ரொம்ப அழுதுட்டு இருக்கானுங்க சாமி.
அதுக்கு தான் நான் சொன்னேன், என் வாசப்படியில் தான் நீ காத்து கிடக்கணுமே தவிர அவன் வாசப்படியில் நீ பொருளை கொடுத்துட்டு நீ ஏன் காத்து கிடக்கணும்? அதனால் தக்க தண்டனை கருப்பேன் நான் யாருங்கிறத அடுத்த வெள்ளிக்கிழமையே காட்டுவேன். நீ வியாழக்கிழமை வந்துட்டு போனீன்னா கொடுத்தா நாளைக்கு பார், இல்லாட்டி வியாழக்கிழமை என்ன வந்து பார், அதுக்கப்புறம் நான் யாருன்னு காட்டுறேன்.
சரி சாமி, இந்த இடுப்பு வலி என்னால் முடிய மாட்டேங்குதுங்க.
இந்தா 2 நாளைக்கு பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு, கூடவே வரம்பு.